பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து Congress பேரியக்கத்தின் சார்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில் அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு Congress கமிட்டியின் சார்பாக நடைபெறும். ஏனென்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற கல்வி, பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழர்கள் உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம். வெளிநாடுகளில் போகும்பொழுது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும்.